ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா ரெண்டாவது மலை பார்த்தீங்கன்னா பாதி தூரம் கடந்து வந்துட்டோம். கடந்து வந்து இப்போ பார்த்தீங்கன்னா இது பேர் பார்த்தீங்கன்னா வழுக்கு பாறையா. ஒரு வழியாக வழுக்கு பாறை வந்துட்டோங்க. இது பேர் வழுக்கு பாறையாண்ணே? வழுக்கு பாறையாங்க. இன்னும் இது இன்னும் போகணுமா இது? ஆ, அதுதான் வழுக்க பாறை. சரிண்ணே சரிண்ணே, நன்றிண்ணே. கொஞ்சம் தூரம் வழுக்க பாறைக்கு போகணுமா? ஆ.
படிலாம் வழுக்குமா?
ம்.
ப்ரோ, ஃபுல்லாகவே தானே இல்லை கொஞ்சம் தூரத்தில் ஸ்டார்ட் வருதா?
ஓகே, நார்மல் தானே.
தண்ணி எங்கே ப்ரோ வருது?
சூப்பர் சூப்பர், அருமைண்ணா.
ஏய், கீழே எப்படி வாட்டர் can கீழே கிடச்சா கூட எடுத்து கழுவி குடிச்சிக்கலாம், சரியா? 3 வாட்டர் can இருக்கு இப்போதைக்கு கையில். கீழே வாட்டர் can தான் யூஸ்.
யாரும் கீழே போட மாட்டாங்கடா. ஏன்னா அந்த வாட்டர் கொடுத்த காசு கொடுத்துருவாங்கடா.
ஒட்டாதவங்க எவ்வளோ வாட்டர் எவ்வளோ அது கொடுத்துறாரு, எங்களுக்கு தண்ணியோட கொடுத்துறாரு.
ஒட்டாதவர் இவரு.
சரி, போலாமா?
உட்காருங்க, உட்காருங்க.
தண்ணி குடிக்கிற வரைக்கும் போயிடலாம்.
மூணாவது மலை இது. மூணாவது மலை தானே இது?
ஏ, தண்ணி குடிக்கிற வரைக்கும் தண்ணி குடிக்கிற.
இன்னும் கொஞ்சம் தூரம் தான்டா, தண்ணி வந்துடும்டா.
தண்ணி பாரு.
அப்புறம் நான் தொடர் தொடரணும். நல்லதுதான். கட்சிச்சு என்ன பண்ணுவேன்? அதுவும் நல்லதுன்னு நினச்சிக்கணும் அப்புறம். தண்ணியெல்லாம் பிடிச்சாச்சா? நைட் வந்துடும்.
ரெண்டாவது மலை.
மூணாவது மலை ஏற போகிறோம். இப்போ கரெக்டாக நம்ம மூணாவது மலை ஏற போகிறோங்க. ஆ
ஏறும் போது தான் வலி ஒரு மாதிரியா இருந்தது.
டேய்
ஏய், எப்படா ஸ்பீட் எடுத்து கொடுப்பான்?
டேய் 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 டேய்.
முருகா கொஞ்சம் பொறுமையா போங்க முருகா.
இவன் ஒருத்தன் அப்பப்ப பிபி வருது. டேய் இங்க எல்லாருக்கும் பிபி தானாவே வருதுடா பிபி. நல்லா கட்டிக்கிறான்டா.
இது என்னடா டிஃப்ரெண்டா இருக்கு.
வலி வலினே தெரியல. ஏய், என்னடா இது? வந்துட்டோமா?
மேல பிளாட் வந்துச்சுல, பிளாட் வந்துச்சுல.
அப்ப மூணாவது மலை முடியுதுடா. மூணாவது மலை என்ன இது?
அஞ்சாவது நாலாவது நாலாவது தானே இது? இப்படியா?
இதுக்கப்புறம் இந்த மாதிரி கடினமான பாதை இருக்காதா? சரிண்ணே.
வந்துட்டோமா டாப்புக்கு?
ஆ
ஆ
வந்துட்டோம் வா.
கிசத்தே
ஏய் டாப் வியூ பாடுறா டேய். சாப்பிடு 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 சாப்பிடு. நீ சாப்பிடு. எனக்கு வேணாம்.
ஒன்னே ஒண்ணு.
எனக்கு வேணாடா.
அதான் நம்ம.